அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜே. புவனேஸ்வரி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 51. அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். குடிபிறந்து குற்றத்தின் நீங்கி மடுபவரையும் நாணுடையார் கட்டே தெளிவு. அரிய கற்று ஆசுற்றார் கண்ணும் தெரியும் கால் இன்மை அரிதே விகிது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருவமை கட்டளைக்கல். அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றில்லன் நாணார் பழி. காவாண்மை தந்த அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேர்க்கை யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் கொளல். தேர்ந்தார் பிறனை தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நன்றி.
அனைவருக்கும் தன்யஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளேன். திருக்குறள் அதிகாரம் 52. தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து தன்மையால் ஆளப்படும். வாரி பெருக்கி வளம் படுத்து முற்றவை ஆராய்வான் செய்க வினை. அன்பறிவு தேற்றம் அவகை இன்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. இணைவகையான் தேடிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைத்தான் சிறந்தான் என்று ஏவற்பாற்கன்று. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு ஏத்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றறிந்து அதனை அவன்கண் இடல். வினைக்குரிமை நாடிய பின்றே அவனை அதற்குரியனாகச் செயல். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. நாடொறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாகும் கோடாதுலகு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 53. சுற்றந்தலால். பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பறா சுற்றம் எயின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோணின்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தால் சுற்றப் படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்குடையார் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கத்தை அன்ன நீரார்க்கே உள. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வர் பலர். தமராகித் தற்றறுந்தார் வேந்தன் அமராமை காரணம் இன்றி வரும். உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைப்பிருந்து எண்ணிக் கொளல். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 54. பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வே. பொச்சாப்புக் கொள்ளும் புகழை அறிவினை மிச்ச நிரப்புக் கொன்றாங்கு. பொச்சாப்பார்க் கில்லை புகழ்மை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்ச முடையவர்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையவர்க்கு நன்கு. முன்னுறக் காவாது இழுக்கியான் தன்பிழை பின்னுறு இரங்கி விடும். இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவாக் கருவியால் போற்றிச் செயின். புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எளிமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுகத் தாந்தம் மகிழ்ச்சியில் மயங்குறும் பொழுது. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றுந்தான் உள்ளியது உள பெறின். அனைவருக்கும் நன்றி.